இன்றைக்கும் கூட கிறிஸ்துவுக்குள்ள விசுவாசிகளாகிய நமக்கு ஒரு பெரிய அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. சின்ன அதிகாரம்லாம் இல்லை. அவருடைய நாமம் என்ற ஒரு பெரிய அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை பயன்படுத்தும் உரிமையை அவர் கொடுத்திருக்கிறார். இயேசுங்கிற நாமத்துக்கு மேல வானம், பூமி, பூமிக்கு கீழே உள்ள பாதாளம், மூன்று உலகமும் என்ன செய்யுமா? கீழ்ப்படியும். எதெல்லாம் கீழ்ப்படியும்? மேல வானம், பூமி, பூமிக்கு கீழே உள்ள பாதாளம், மூன்று உலகங்களும் கீழ்ப்படியும் நாமத்தை நாம பயன்படுத்தி கொள்ளும் உரிமையை அவர் தந்திருக்கிறார். ஒரு சபை மக்கள் ஒரு நோய்க்காக நீங்க இந்த டாக்டர்கிட்ட போய் பாருங்கன்னு அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு குறைவுக்காக இந்த பேங்கை போய் பாருங்கன்னு அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கணவன் மனைவி பிரச்சனைக்காக கோர்ட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. சபைக்கான மொத்த தீர்வும் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் இருக்கிறது. அதை அதிகாரமாக அவர் விசுவாசிகளுக்கு என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். அந்த சத்தியத்தை மக்களுக்கு கொடுக்கும் பொழுது, அந்த அதிகாரத்தை பயன்படுத்தும் பொழுது மக்கள் அந்த குறைவுகளை அவங்க நிறைவாக என்ன செய்ய முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். இது யாரோ ஒரு ஊழியக்காரங்களுக்கு நினைக்காதீங்க. ஒவ்வொரு விசுவாசிக்கும் இந்த அதிகாரம் என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.